என் கல்யாணத்துக்கு இப்போ 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கான் ப்ரோ. உண்மையா ப்ரோ, எந்த ஃப்ரெண்டு தெரியலாங்க. இவன் என் கல்யாணத்துக்கு நான் ரொம்ப ஸ்டக் ஆயிட்டேன். இப்போ கல்யாணம் இங்க பண்றதுனால சென்னையில பெரிய செலவாயிடுச்சு. எனக்கு வந்துட்டு எந்தடா கல்யாண அன்பளிப்பு அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா கொடுத்தான். எந்த ஃப்ரெண்டு பண்ணுவான் பாருங்க.
அதாவது கையில இந்த காசா இல்ல லோன் எடுத்து கொடுத்தாரா?
அவன் கையில இருந்து அவன் சேர்த்து வச்ச காசு, அவனுக்காக சேர்த்து வச்ச காசு எனக்கு கொடுத்தான்.
கடனா கொடுத்தாரா இல்ல?
இல்ல இல்ல மொய் ப்ரோ, இதான் நடக்குமா வேஸ்ட் பாருங்க. அவன் கொடுத்தா எனக்கு மொய். கல்யாணம் செலவு முதல் 1 லட்சம் ரூபா அதை வச்சு தான் நான் செலவே பண்றேன்.
நம்ம ஜிபே பண்ணணுமா? நம்பர் வேணுமா?
நம்ப சொன்னேன், என் கல்யாணத்துக்கு நான் கால் அடிக்கிறேன்.
கஷ்டப்பட்டு இருக்கான் ப்ரோ, லோன் எடுக்க போறான்றான், மனசு கேட்கல, அதனால
இல்ல நான் கஷ்டப்படலனாலும் அவன் கொடுத்துருப்பான் கண்டிப்பா.
அது என்ன உண்மைதான்.
அவன் கல்யாணத்துக்கு ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி சொல்லிட்டான், ஏய் எதுவும் யோசிக்காத, அந்த மண்டப செலவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டான். நான் அப்ப சொல்லும் போதே சரி சொல்றான் எந்த அளவுக்குன்னு தெரியல அப்படின்னு விட்டேன். ஆனா அப்புறம் பார்த்தா திடீர்னு மச்சி 1 லட்ச ரூபா போட்டு விட்டுருங்க பாரு கல்யாண செலவுக்கு அப்படின்ட்டான். எனக்கே செம ஷாக்கிங் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ இப்படி ஒரு ஃப்ரெண்டா எனக்கு அப்படின்ட்டு. ஆனா ஒரு ஃப்ரெண்டு வந்து இப்படி கொடுத்தது நம்ம என்ன சொன்னாலும் சரி, இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் தான். எனக்கே அவ்வளவு பெரிய மனசு வருமா? நான் ஒரு 10,000 செஞ்சிருப்பேன் அவன் ஃபங்க்ஷனுக்குன்னு தெரியல, அவனுக்கு முன்னாடி நடந்திருந்தா என்னால முடிஞ்சது. ஆனா அவன் சேர்த்து வச்சது கொடுத்தது என் ஃபேன்சிக்கு சொல்லும் போது அவ்வளவு ஷாக், எல்லாருமே ஷாக்கு, என் வீட்டுல எல்லாருக்குமே ஷாக், எப்படி இப்படி இப்படி.